ஒரு முக்கியமான செய்தி முக்கியமான செய்தியோட சொல்லணும், ஒரு துக்கமான செய்தி தான். இன்றைக்கி பெரும்பாக்கத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நான் பார்த்த ஒரு துக்கமான செய்தி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரும்பாக்கம் எட்டடு குடியிருப்பில் அந்த போலீஸ் பூத்துலேருந்து அந்த நம்ம நம்பர் ஃப்ளாட் இது பார்த்தீங்கன்னா, அதை நோக்கி ஒரு நபர் வந்து நடந்து போனார். அவங்க கூட அவங்க பொண்ணு இருந்தாங்க. பட் அந்த நடந்து போன விதத்தை வந்து யார் பார்த்தாலும் கண்ணு கலங்கிடுவாங்க. அதை நான் வந்து உடனே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் டக்குன்னு எடுக்க முடியல. ஆனால் பின்னாடி இருந்து எடுத்தேன். என்னென்னா, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவரால் வந்து நிமிர்ந்து நடக்க முடியாது, குனிஞ்சு தான் நடக்கிறாரு. அது அவர் நடந்து போகிறது இல்லாமல் அவர் முதுகில் வந்து ஒரு மூணு வயசு பெண் குழந்தை வந்து அவர் முதுமலை வந்து தூக்கி வச்சுன்னு போகிறாரு. அந்த குழந்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து தண்ணி தாகம் இல்லாமல் அப்படியே ஒரு மயக்கத்தில் தூங்கி இருக்கிற மாதிரி போகிறாப்புல. ஆனால் அவங்க அப்பா வந்து பேச முடியல. பேச முடியாமல் ஆக்ஷன் மட்டும் காட்டுறாரு. எல்லாரும் ரோட்டில் வந்து இப்படி இப்படி இப்படின்றாரு. ஆனால் எல்லாருமே பார்க்குறாங்க. பட் யாருமே அதை வந்து நிறுத்தி என்னன்னு கேட்கல. பட் என்னால் போய் அவர்கிட்ட பேச விட முடியல. நான் போய் கேட்டேன். பட் ஆனால் அவரால் பேச முடியல. ஆனால் நம்ம எட்டு அடுக்குள்ளே தான் நோக்கி போனார். என்னால் காலைல முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவரால் காலைல பண்ணேன். பட் நிரந்தரமான ஒரு உதவி பண்ணோன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் அவர் யார், எங்கே இருக்கார் அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த குழந்தைக்கு எதனா வந்து கண்டிப்பாக ஒரு வா வாழ்வாதாரத்தை வந்து உருவாக்கி தரணும். பட் எங்கே இருக்காருன்னு எந்த அடையாளமே தெரியல. ஆனால் எட்டு அடுக்குள்ளே தான் நோக்கி போனார். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரியும். இவர் எங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னா அவரோட அட்ரஸை மட்டும் சொல்லுங்கள். இல்லை எங்கே பார்த்தீங்கன்றதா இருந்தால் கமெண்டில் கொடுங்க.